ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கூண்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயினாக வந்து மூன்று ராசிக்காரர்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவில் போய் வழிபட்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேசம், விருச்சிகம், தனுசு இந்த மூன்று ராசிக்காரர்களும் வந்து திருச்செந்தூர் வந்து போய் வழிபட்டால் ஒரு நாள் தங்கி இந்த இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னு நான் சொல்கிறேன். அதெல்லாம் செஞ்சு வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா மற்ற கோவில்கள் எல்லாமே வந்து கோவிலை வந்து கட்டினது பார்த்தீங்க அப்படின்னா இது ஆனால் திருச்செந்தூர் முருகன் கட்டினது க கோவிலை வந்து எழுப்பி அதை சுவரை எழுப்பி கட்டினது பார்த்தீங்கன்னா ஆண்டிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியலை. அதனால் அங்கே வந்து மூன்று வந்து மூன்று சித்தர்கள் வந்து அங்கே இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அந்த மூன்று சித்தர்களையும் வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் இரவு வந்து அந்த கோவிலில் தங்கி அந்த கோவிலில் தங்கிட்டு, அதாவது நீங்கள் கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ அல்லது அரை கிலோ உங்கள் வசதிக்கு ஏற்ப வந்து பூந்தி வந்து வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போயிட்டு அதை வந்து ஒரு நாள் இரவு கோவிலில் தங்கி காலையில் எழுந்திரிச்சதும் வந்து நாளை கிணற்றுல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் போய் குளிச்சுட்டு வந்து மோக்க விநாயகர் மோக்க பிள்ளையார் வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று சித்தர்கள் இருப்பாங்க. அவங்கள போய் தரிசனம் செய்யணும். கொஞ்ச நேரம் மனதார உட்காந்து நீங்கள் என்ன வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உட்காந்து மனதார வேண்டிட்டு அந்த முருகனுக்கிட்ட இது எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை வச்சு வணங்கிட்டு அந்த பூந்தியை அங்கேயே வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆர் கடற்கரையோரத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த பூந்தி இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து சிறப்பான தரிசனம் முருகனை திருச்செந்தூர் ஆண்டவனை வந்து வேண்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம். இது வந்து பௌர்ணமி நாளில் பார்த்திங்கன்னா அங்கே கூ கூட்டம் வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அதனால் மற்ற நாள் நீங்கள் எந்த நாள் வேணாலும் போகலாம். போய் மனதார வேண்டி வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துடலாம். இது வந்து இப்படி வேண்டி வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கோவிலோட ஐதீகம். இது வரைக்கும் யாரும் வந்து போடலை அப்படின்னு சொல்லி நானும் வந்து கேள்விப்பட்டேன். இன்னும் நானும் வந்து ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சால் ஒன்ஸ் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். செலவு அதிகமாக இல்லை, கோவிலுக்கு போகிறதா போயிட்டு அப்படியே வேண்டி வணங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். யாராவது இதை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. நான் வந்து ஒரு ரெஃபர் பண்ணேன், அதை வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறேன். அது நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் போஸ்ட் பண்ணுங்கள். நான் இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஈஸியான ஒரு தான் திருச்செந்தூர், நம்ம எல்லாமே போகக்கூடிய இடம் தான். ஸோ அந்த இடத்துல போயிட்டு ஒரு பூந்தி மட்டும் ஒரு கிலோ வாங்கி வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறது தானே, அதையும் பண்ணி பார்த்துருவோம். சரி, ஓகே, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. அடுத்து நம்ம எங்கே வந்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து விநாயகர் முருகருக்கான பங்குனி உத்திர திருவிழாவில் நடந்த ஒரு வேடிக்கை தான். இதுதான் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக அற்புதமாக பெண்கள் எல்லாருமே வந்து நடனம் ஆடினாங்க. இது எல்லாமே பார்த்து நம்மளும் கண்டு கழிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். நீங்களும் வந்து இது ஆடின அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து ஒன்லி ஆடியன்ஸாக வந்து பார்த்து ரசித்தோம். காவடி ஆட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ஒரே மாதிரி சாரீ ட்ரெஸ் போட்டுட்டு ஆடுறது, அதுக்கப்புறம் வந்து தேர்லேயே வந்து தீர்த்தம் கொண்டு வர்றது, அழகு குத்தி தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது, இது எல்லாமே வந்து வெகு விமர்சையாக விமர்சனமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து காவடி ஆட்டத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். இளநீர் காவடி, அரலோட வந்து காவடி ஆடுறது எல்லாமே வந்து விதவிதமாக நடந்துச்சு. இந்த வருஷம்தான் வந்து ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப இதாக ட்ரை பண்ணாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்மளும் பார்த்து கண்டு கழிச்சோம். நீங்கள் யாராவது உங்கள் ஊர் பக்கத்தில் பங்குனி உத்திர திருவிழாவில் இது மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகனுக்கு யார் யார் போயிருக்கீங்க, அங்கே போனால் என்னென்ன செய்யணும், என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்னொரு இது கூட நான் கேள்விப்பட்டேன், இது பண்ணாலும் நல்லாயிருக்கும், அது இந்த ராசிக்காரர்கள் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் கேள்விப்பட்டேன். அது வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்து அது எந்த ராசிக்காரர்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அந்த ராசிக்காரர்கள் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்ன பண்ணால் திருச்செந்தூர் முருகனுக்கு போயிட்டு எது மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம கொடுக்குற அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்க முடியும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரி, ஓகே, இன்றைக்கி வந்து முருகரோட தரிசனம் வந்து சிறப்பாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டியில் வந்து முருகனுக்கு உகந்த நா நாள் அப்படின்னு சொல்லலாம். வளர்பிறை சஷ்டி மட்டும்தான் முருகனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. தேய்பிறை சஷ்டியிலையும் வந்து முருகனை வணங்கலாம். தேய்பிறை சஷ்டியில் வணங்குறது ரொம்பவும் நல்லது. அதாவது நம்மளுடைய வளர்பிறை சஷ்டியில் மட்டும்தான் வந்து முருகனை தரிசிக்கணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. தேய்பிறை சஷ்டிலையும் கண்டிப்பாக வந்து தரிசனம் செய்யலாம். தேய்பிறை சஷ்டியும் ரொம்ப நல்லது தான். ஆனால் சில கோவில்களில் தேய்பிறை சஷ்டியில் வந்து கூட்டங்கள் வந்து அதிகமாக இருக்காது. தேய்பிறை சஷ்டியும் வந்து வழிபடுறது ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரப்போகுது. நீங்கள் ஸ்டே டியூனாக இருங்க. இதுதான் வந்து அந்த தோலில் வந்து அழகு போட்டு அந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் வந்து இது. ரொம்ப கஷ்டமான ஒரு இது. அவரால் வந்து நடக்கக்கூட முடியல. அதை வந்து அவங்க அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போகிற, அப்படியே நட பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் வந்து தேர் இழுத்தாங்க. ரொம்ப பார்க்கவே அற்புதமாக இருந்துச்சு. இதையெல்லாம் நம்ம பார்த்து கண்டு கழிச்சிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து திருச்செந்தூர் முருகனை பற்றி தான் வர.